Hi friends, welcome to Selvam Review YouTube channel. நான் உங்கள் செல்வம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் உளுந்தூர்பேட்டையில் இருக்க நாராயண தேட்டரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னடா இவன் சென்னையில் இருக்க தேட்டரை பற்றி தான் வீடியோ போட்டிருந்தான், இப்போ நான் புதுசாக வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்க தேட்டரை பற்றி போடுறான்னு நினைக்காதீங்க. நான் வந்து என்னோடய ஹோம் டவுன் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் தான். ஸோ நம்ம ஊர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க உளுந்தூர்பேட்டைக்கு போனாலே போதும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உளுந்தூர்பேட்டையில் இருக்க நாராயண தேட்டரு ரொம்பவே சூப்பராக வேறு லெவலில் ரெடி பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இது நான் ரெடி பண்ணி டூ இயர்ஸ் மேலே ஆச்சு. பட் நம்ம வந்து இப்போ கோட் மூவிக்கு தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக லியோ மூவி அப்போவே தேட்டர் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டாங்க. அப்போவே நான் போய் பார்த்துருக்கலாம். இதுவே ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சரி வாங்க, ரொம்ப பேசாமல் வாங்க நம்ம தேட்டர் ரிவ்யூக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் உங்களோட ஆதரவை தாங்க. நம்ம கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு உங்களோட வந்து வியூஸ் கவுண்ட்டும் உங்களோட லைக்கும் வந்து எனக்கு ரொம்பவே முக்கியம். நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த நாராயண தேட்ரு எப்படி இருந்துச்சுன்னா, வெளியிலேருந்து பார்க்கும்போது செம லுக்காக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணி சூப்பராகவே வச்சுருந்தாங்க. பார்க்கிங் ஸ்பேஸ் எடுத்திங்கன்னா பார்க்கிங் ஸ்பேஸ் நல்லாவே தாராளமாகவே இருக்குது. காருக்காகட்டும் டூ வீலருக்காகட்டும் நல்லா பார்க்கிங் ஸ்பேஸ் தாராளமாகவே இருக்குது. டூ வீலருக்கு இருபது ரூபா வாங்குறாங்க, காருக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க பார்க்கிங் ப்ரைஸாக. ஆக்சுவலாக இந்த தேட்டருக்கு வெளியில் நம்ம பார்க்கும்போது box office counter, ticket counter பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்ட்ரு ஃப்ரண்ட்லேயே இருக்குது. பட் ஆனால் அது வந்து செப்பரேட்டாக தெரியாது, டிக்கெட் கவுண்ட்ரு மாதிரி தெரியாது. அதை வந்து நம்ம டிக்கெட் கவுண்ட்ரு மாதிரி அது மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த தேட்டர் உள்ளார போய் பார்க்கும்போது உள்ளார நம்ம டவுன் ஏரியாவில் இந்த அளவுக்கு தேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் ஏன் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, இந்த தேட்டர் பழசெல்லாம் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. பட் இப்போது கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக சீட்ஸ் எல்லாம் மாற்றி ஏசி எல்லாம் போட்டு அப்புறம் ப்ரொஜெக்ஷன் குவாலிட்டி சவுண்ட் சிஸ்டம்னா பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த ஆடிட்டோரியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆடிட்டோரியம் ரொம்ப வந்து பெரிய ஆடிட்டோரியம் சொல்லிட முடியாது, கொஞ்சம் ஒரு சின்ன சைஸ் ஆடிட்டோரியம் தான். பட் அந்த ஆடிட்டோரியம் ஏற்ற அளவுக்கு ஸ்க்ரீன் வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு. அந்த ஆடிட்டோரியம் ஏற்ற அளவுக்கு பெருசாகவே இருந்துச்சு. நீங்கள் பின்னாடி இருந்து பார்க்கும்போதும் சென்டரில் இருந்து பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து நல்ல ஃபீலே கிடச்சிது. பட் முன்னாடி போக போக நம்ம தலையை தூக்கி தான் பார்க்கணும். ஏன்னா ஸ்க்ரீனுக்கும் அந்த ஃபஸ்ட்டு ரோவுக்கும் வந்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரோவில் உட்காந்து பார்க்குறவங்க ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன்னா தலையை நல்லாவே தூக்கி பார்க்கணும். இப்போ இந்த சவுண்ட் சிஸ்டம் எடுத்துட்டாங்கன்னா இங்கே வந்து Dolby Atmos sound system use பண்ணுறாங்க. பிக்சர் கிளாரிட்டி வந்து four K R G B laser projection use பண்ணுறாங்க. அதாவது பிக்சர் கிளாரிட்டி சவுண்ட் எஃபெக்ட் வந்து உண்மையாகவே இந்த தேட்டரில் ரொம்ப பெரிய ஹைலைட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சென்னையில் வந்து இப்போ என்ன வந்து கிருஷ்ணவேணி சினிமாஸில் ஒரு டால்பி அட்மோஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருந்துச்சு இந்த தேட்டர் வந்து ஃபீலு. முக்கியமாக பேஸ் எஃபெக்ட்லாம் வந்து செம்மையாக இருந்துச்சு. அதாவது பேஸ்லாம் வந்து ஒவ்வொன்றா நெஞ்சில் வந்து அடிச்சுது, அந்த அளவுக்கு பேஸ் எஃபெக்ட் சூப்பராகவே இருந்துச்சு. சவுண்ட்ஸ் சவுண்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அப் வேறு லெவலில் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்காங்க.
Picture four K R G B laser projection பார்க்குறதுக்கு உண்மையாகவே நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் அதாவது ரொம்பவே பிரைட்டாக இருக்குது. முன்னாடி உட்காந்து முன்னாடி போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக கண்ணை கூசுகிற அளவுக்கு அந்தளவுக்கு பிரைட்டாகவே இருக்குது. நீங்கள் லாஸ்ட்லேருந்து இல்லை சென்டர்லேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஃபீல் தரும். இப்போது இந்த சீட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீட்ஸ் வந்து நல்லாவே ஸ்லைடிங் இருக்குது. சீட்ஸில் நல்லா சாஞ்சு உட்காந்துக்கலாம். நல்லா சீட்ஸ் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் ஆனால் லெக் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. மற்றபடி வேறு எந்த ஒரு குறையும் சொல்லிட முடியாது. இன்டீரியர் ஒர்க்லாம் உண்மையாக பார்க்க நல்லாவே பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தேட்டரோட ரெஸ்ட் ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து ஒரு சின்ன ரெஸ்ட் ரூம் தான். அதாவது ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்கும். பட் ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்துச்சு. அதை பற்றி வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இந்த ஃபுட் கோர்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுட் கோர்ட்டில் நீங்கள் ப்ரைஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கும் கம்மி தான். அதாவது நூறுரூவாய்க்கு தாண்டி எந்த ஒரு பொருளுமே இல்லை. நூறுரூவாய்க்குள்ளாவே குள்ளாரே இருக்கும். ஒரு நூறு ஒரு நூறுரூவா எடுத்துகிட்டு போனீங்கன்னா water water bottle, puffs and popcorn இது மூணுமே வாங்கிக்கலாம். இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, சென்னையில் வந்து இதில் இந்த பாப்கார்னில் போடுற மசாலானா அதுக்கு தனியாக பே பண்ணணும். இங்கே வந்து அப்படி கிடையாது. இந்த பாப்கார்னில் போடுற மசாலானா இங்கே தனியாக வச்சிடுறாங்க. நம்ம எவ்வளோ வேணால் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதாவது குவாலிட்டி வைஸுமே நல்லா இருந்துச்சு. நூறுரூவா கம்மியாக இருந்தாலும் பாப்கார்ன்லாம் பார்க்குறதுக்கு ஒரு ஹை ரேஞ்ச் லெவலில் இருக்க பாப்கார்ன் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஃபுட் கோர்ட்டில் பொறுத்த வரைக்கும் இவங்க சூப்பர் பண்ணிட்டாங்க. ஓவராலாக இந்த தேட்டரில் ஒரே லைனில் சொல்லணும்னா உண்மையாகவே இந்த மாதிரி ஒரு உளுந்தூர்பேட்டை மாதிரி ஒரு டவுன் ஏரியாவில் ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு தேட்டர்னு சொல்லலாம். சுற்றி இருக்கிற ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் உள்ள ஒரு கிராமங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தேட்டர் இங்கே ரெடி பண்ணது வந்து ஒரு உண்மையாகவே ஒரு ஹைலைட்டான விஷயம். எப்பயுமே நான் வந்து படம் பார்க்கணுன்னா விழுப்புரம் தான் போவேன். ஆனால் இனிமேல் விழுப்புரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்பயுமே உளுந்தூர்பேட்டைக்கே வந்து இந்த தேட்டரில் படம் பார்க்கலான்னு இருக்கேன். உண்மையாகவே இந்த தேட்டரில் நீங்கள் யாராச்சும் போயிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலில் மேக்ஸிமம் வீடியோ போடுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். நம்மளை வந்து எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks.